மரசாலை மட்டும் என்கிட்ட 6-7 வண்டி மேலே இருக்குது. 6 ஏர் பேக் வர வண்டி, 100% இருக்கும் வண்டி. ஆடியில் Q3. ஏங்க புது வண்டியான்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் வண்டி. செகண்ட்ஸ் வந்து சொல்ல முடியாது. உண்மையாலுமே சேஃப்டியான வண்டிங்க. டாட்டாலே இதுதாங்க சேஃப்டியான வண்டி. இனோவாவோட சூப்பராக இருக்கும். எப்பயுமே லோ வேரியண்ட்டு உங்களுக்கு வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். நீங்கள் கம்பெனியில் போய் செக் பண்ணிட்டே வரலாம். இதுக்குள்ளே சேஃப்டியான வண்டி Fortuner 2021 model, single owner, all over Tamil Nadu. 2013க்கு மேலே கண்டிப்பாக லோன் பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் வந்தாலும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக சேலத்துலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு சேலத்தில் யூஸ்டு கார்ஸ் வாங்கணும், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் வாங்கணும், நல்ல கார்களாக வாங்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான சிறப்பான இடத்துக்கு தான் வந்திருக்கோம், தில்லை கார்ஸ். தில்லை கார்ஸ் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்லாம் குவாலிட்டியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே ஷாப்புக்கு வந்துட்டு எந்த மாதிரி காரு எந்த மாதிரி ரேட்டில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சும்மா விசாரிச்சு பார்த்தேன். சொல்ல போனால் மார்க்கெட்டில் மற்றவங்களை விட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20,000 30,000 ரொம்ப கம்மியாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா பட்ஜெட்லையும் கார் வச்சிருக்காங்க, எல்லா பிராண்ட்லையும் கார் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் salem மாவட்டத்தில் இருக்கீங்க இல்லை சேலத்தை சுற்றி இருக்கீங்க பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ்டு கார்ஸ் வாங்கணும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஸ்டு கார்ஸ் தேடி இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோவில் போயிட்டு எந்த ரேட்டில் தராங்க எப்படிலாம் தராங்கன்ட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் பொலிரோ. பொலிரோவில் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு லேட்டஸ்ட் பொலிரோ BS6 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் உங்களுக்கு. BS6 model. டயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% மேலே இருக்கும். 2021 model, single owner, insurance லைவில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 ஓடி இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக 100% இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபஸ்ட் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா 9,10,000 சொல்கிறாங்க. வாங்க இன்னும் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் உங்களுக்கு. இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா செவர்லெட்டில் என்ஜாய் பார்க்குறோம். உண்மையாலுமே மைலேஜ் கொடுக்குற வண்டி, என்ஜாய் ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி. எர்டிகாவுக்கு அடுத்தது இதுதான் உங்களுக்கு. ட்ராவல்ஸ் முதல்ல கொண்டு எல்லாமே ஓனர்ஸ்க்கு எல்லாம் ஓட்டிக்கலாம். ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ஒரே ஓனர் உங்களுக்கு. 7 சீட்லேயே வந்து பிஎஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரே ஓனர். விலை பார்த்தீங்கன்னா ஒரு 4,80,000 சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது. நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% மேலே இருக்கும். இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னா டொயோட்டால இருக்குல்லே சேஃப்டியான வண்டி ஃபார்ச்சுனர். சேஃப்டியான ஃபார்ச்சுனர் வண்டி. யானை மாதிரி உங்களுக்கு அந்த வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர், VIP number. 2018 model. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும் உங்களுக்கு. 90% மேலே இருக்கும். 2018 ஒரே ஓனர் உங்களுக்கு. Automatic variant, 4x2 automatic variant, ஒரே ஓனர். வண்டி 100% இருக்கும் உங்களுக்கு. 100% இருக்கும். 8,000 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும் நினைக்கிறேன். பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. டிக்கிலாம் போல ஆட்டோமேட்டிக் ஓப்பனிங் உங்களுக்கு. விலை பார்த்தீங்கன்னா 26.50 சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. 26.50 ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. இன்னும் நான் உங்களுக்கு கம்மியாக எடுத்துறேன். நேரில் வாங்க, இன்னும் கம்மியாக எடுத்துறேன். வண்டி 100% இருக்கும் உங்களுக்கு.
ஃபார்ச்சூன்லேயே இதுக்குள்ளேயே சேஃப்டியான வண்டி. நீங்கள் எங்கே வேணால் லாங் போகிறதுக்கு நல்லா சேஃப்டியான வண்டி. நேரில் வாங்க, உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்பர் பார்த்தீங்கன்னா 7 உங்களுக்கு. இப்போ என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா மகேந்திரில் XUV பார்க்க போகிறோம். மகேந்திரிலே வந்து ஒரு சேஃப்டியான வண்டின்னு பார்த்தீங்கன்னா XUV தான். XUVலேயே உங்களுக்கு 8 ஏர் பேக் வரும். பட்டன் ஸ்டார்ட்டு, ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வேரியன்ட், டாப் மாடலே ஆட்டோமேட்டிக் சன்ரூப்பு எல்லாமே வந்துடும். 8 ஏர் பேக் வர வண்டி, சேஃப்டியான வண்டி. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% மேலே இருக்கும். வண்டி 100%. இதில் ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. 1,30,000 சர்வீஸ், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. நீங்கள் கம்பெனியில் போய் செக் பண்ணிட்டே வரலாம். வண்டி 100% இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு 10,40,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இப்போ என்ன வண்டி பார்க்க போனால் பென்சில் C220 பார்க்க போகிறோம். 2008 மாடல். எப்பயுமே லோ வேரியண்ட்டு உங்களுக்கு வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். 2008 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,70,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Service record, proper service record. Number பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 555. பழைய இதெல்லாம் வச்சுருப்பாங்க 555. 2008 தேர்ட் ஓனர், 3 ஓனரில் இருக்குது. மூணாவது சீப் ஓனரில் இப்போ இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 5,25,000 சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ என்ன வண்டி பார்க்கும்போது தான் மகேந்திரில் மரோசா பார்க்குறோம். உங்களுக்கு வந்து ஒரு XUV மாதிரி உங்களுக்கு வண்டி உட்காந்துட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இனோவோட சூப்பராக இருக்கும். சேஃப்டி பக்கா சேஃப்டி. ஏர்பேக் கூட உங்களுக்கு வந்து M6 variant, alloy wheel, airbag, touch screen எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், 2019 மாடல், ஒரே ஓனர். விலை பார்த்தீங்கன்னா 10,50,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் தான். வாங்க, நேரில் வாங்க, நான் நல்லா ரேட்டுக்கு பண்ணித்தரேன். மைலேஜ் நல்லா கூட வரும் உங்களுக்கு. மைலேஜ் நல்லா ரேட் நல்லா ட்ராவல்ஸ் மூலம் கூட எல்லாமே ஓட்டலாம் அந்த வண்டியை. வேணா வண்டி பார்க்கும்போது டாட்டாலேயே ஸ்டோம் வண்டி, டாட்டாலே சஃபாரி ஸ்டோம். சஃபாரி ஸ்டோமில் 2016 மாடல், ஒரே ஓனர் உங்களுக்கு. உண்மையாலுமே சேஃப்டியான வண்டிங்க. டாட்டாலே இதுதாங்க சேஃப்டியான வண்டி. Alloy wheel top model, VX model, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். உங்களுக்கு டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% மேலே வந்துடும். 2016 ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் பார்த்தா அடுத்த வருஷம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. நியூ சீட் கவர் வந்து எல்லாமே போட்டுக்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.10 ஓடி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 7,50,000 சொல்கிறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, நான் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். மற்றபடி ஸ்டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. ஒரிஜினாலிட்டி 100% இருக்கும் உங்களுக்கு. அடிப்படாத வண்டி, குவாலிட்டியான வண்டி. ஸ்கொடால ஆக்டிவாவே வண்டி தான் பார்க்குறோம் நம்ம. 2015 மாடலு வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி தான் சொல்லுவீங்க. ஏங்க புது வண்டியான்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் வண்டி. செகண்ட்ஸ் வண்டி சொல்ல முடியாது. 2015, ரெண்டு ஓனர் உங்களுக்கு. ஓனர் மட்டும் ரெண்டு, ஆட்டோமேட்டிக்காக 6 ஏர் வரும். டாப் ஆக்டிவாவே புது வண்டிலாம் விலை அதிகங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் அந்த வண்டி. 8,50,000 ப்ரைஸ் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா 100% இருக்கும். erode வண்டி இது, குவாலிட்டியான வண்டி, இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது. ஹுண்டாய் கம்பெனியில் கிரெட்டா பார்க்குறோம். கிரெட்டால 1.5 SX top model. Top model automatic variant. Top எப்பவுமே டாப் மாடல் ஆட்டோமேட்டிக் தான் உங்களுக்கு வரும். 2021 மாடல், இது ஒரே ஓனர், ஒரே ஓனர், புஷ் பட்டன் எல்லாமே உங்களுக்கு சன்ரூப்பு எல்லாமே வந்துடும். ஆல்ட்ரு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. டூல் ஏர் பேக் வந்துடும். இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது உங்களுக்கு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 75%, 80% கண்டிப்பாக வந்துடும். விலை பார்த்தீங்கன்னா 12.90 சொல்கிறாங்க. வாங்க, இது நெகோஷியபிள் தான், வந்து நீட்டாக பண்ணிக்கலாம் நம்ம. இது என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஆடியில் Q3, Q3யில் 2.0 2 லிட்டர் உங்களுக்கு இன்ஜின் வந்து ஒரே ஓனர், 2013 ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் தான் உங்களுக்கு. உங்களுக்கு ஆயில் சர்வீஸில் எல்லாமே பண்ணியிருக்குது. சன்ரூப்பு, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் வண்டி உங்களுக்கு சன்ரூப்பு எல்லாமே வந்துடும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% மேலே வரும் உங்களுக்கு. வண்டி திண்டுக்கல் வண்டி, 1881 ஃபேன்சி நம்பர் வரும். விலை பார்த்தீங்கன்னா 13,10,000 சொல்கிறாங்க. இது நெகோஷியபிள் தான், நல்ல விலைக்கு நான் பண்ணித்தரேன். நேரில் வாங்க, அது உங்களுக்கு சூப்பராக பண்ணித்தரேன். என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா மாருதியெல்லாம் வந்து எஸ் கிராஸ் பார்க்குறோம். மாருதி எஸ் கிராஸு மாடல் பார்த்தீங்கன்னா 2018 வந்துட்டு ஒரே ஓனர் உங்களுக்கு. எப்பயுமே வந்து மைலேஜ் கொடுக்குற வண்டி இந்த மாதிரி மாருதி குரூப்பில் எல்லாமே சொல்லுவாங்க. ஸ்பேர்ஸ்லேருந்து எல்லாமே கம்மி உங்களுக்கு. மைலேஜ் கொடுக்குற வண்டி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. 2018 ஒரே ஓனர், 7,50,000 சொல்கிறாங்க விலை. வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். இது நல்லா உங்களுக்கு காம்பேக்டான வண்டியாக இருக்கும். கிரெட்டா மாதிரி உங்களுக்கு அது ஒரு அடுத்த மாடல் டைப் வண்டி. உங்களுக்கு டயர் கீர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக 80% மேலே இருக்கும். மாருதியில் வந்து டிசைர் எப்பயுமே வந்து டிசைர் வந்து உங்களுக்கு நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி தான் இருக்கும். மாருதியில் எல்லாமே மைலேஜ் கொடுக்குற வண்டி. டிசைர் வந்து உங்களுக்கு காம்பேக்டாக நல்லா மைலேஜ் கொடுக்குது. ஒரு லாங் ஒரு டீசல் அடிச்சுன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும் வண்டி. டிசைர் எல்லாருமே விரும்பி எடுக்கிறவங்க. 2018 மாடல் 19 ரீசேஷனு, அதாவது 2018 மாடல் 19 ரீசேஷன் தான் பண்ணிக்கிறாங்க. இது வந்து தருமபுரி வண்டின்னு சொல்லுவாங்க. ஒரே ஓனர் வண்டி. வண்டி 100%ங்க, அடிப்படாத வண்டி, குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா 7,40,000 சொல்கிறாங்க. இது வந்து பிக்சர் கிடையாது, நெகட்டிபிள் தான். வண்டி வந்து 100% இருக்கும். இது வந்து ஸ்விஃப்ட் டிசைர்லேயே விடிஐ மாடல் உங்களுக்கு வேரியண்ட்டு. என்ன வண்டி பார்க்குறோம்னா நிசானில் சன்னி. எப்பயுமே வந்து அந்த நிசான் சன்னி வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி தான். டிசைர் கம்பேர் பண்ணி தான் இதை ஓட்டுது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 2017 மாடல், 17ல் ஒரே ஓனர் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா salem வண்டி, TN 30 Salem வண்டி, XL type, Sunny XL type, ஒரே ஓனர், 2017. விலை பார்த்தீங்கன்னா 5,40,000 சொல்கிறாங்க. இது வந்து பிக்சர் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஏர் பேக்லேருந்து எல்லாமே வந்துடும் உங்களுக்கு இந்த வண்டியில். இப்போ என்ன வண்டி பார்க்கணும்னா ஃபோர்டு கம்பெனியில் ஈகோ ஸ்போர்ட்ஸ் பார்க்குறோம். ஈகோ ஸ்போர்ட்ஸ் டைட்டானியம் ப்ளஸ்ஸு, உங்களுக்கு பட்டன் ஷாட்டு, 6 ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். இது வந்து ஃபேன்சி நம்பர் 21 22 அந்த மாதிரி ஃபேன்சி நம்பர். வண்டி 100% இருக்கும், அடிப்படாத குவாலிட்டியான வண்டி 100% இருக்கும். டயர் மூலம் கூட எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. 2018 ஒரே ஓனர், புஷ் பட்டன் எல்லாமே வந்துடும். விலை பார்த்தீங்கன்னா 6.90 சொல்கிறாங்க. இது வந்துட்டு பிக்சர் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் உங்களுக்கு. இப்போ என்ன வண்டி பார்க்குறோம்னா மரோசோ, மகேந்திராவில் மரோசோ பார்க்குறோம். M2 variant. ஆனால் வண்டி பார்த்தா M2ன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. சிங்கிள் ஓனர், அலாய்வில் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க உங்களுக்கு. நியூ சீட் கவரு, எக்ஸ்ட்ரா வந்து ரிபேஸ் கேமரா, டச் ஸ்க்ரீன் புதுசாக போட்டிருப்பாங்க. M2ல அந்த வேரியண்ட் வராது உங்களுக்கு, ஆனால் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 9,50,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். வாங்க, நேரில் வாங்க, நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா மராசா மட்டும் பார்க்க வந்தாங்கன்னா மராசால மட்டும் என்கிட்ட 6-7 வண்டி மேலே இருக்குது. இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா உண்டாயில் கிரீட்டா பார்க்க போகிறோம். உண்டாயில் கிரீட்டாவில் 1.6 SX plus button start வரும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு, ஒரே ஓனர் உங்களுக்கு. புஷ் ஸ்டார்ட் பட்டன் எல்லாமே வந்துடும். ஒரே owner, touch screen, reverse camera எல்லாம் வந்துடும். மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல். இன்சூரன்ஸ் ஒரு இயர் கரண்டில் இருக்குது உங்களுக்கு. ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.90 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக நான் பெனிஃபிட்டாக பண்ணி தரேன். என்ன வண்டி பார்க்குறோம்னா உண்டாயில் i20 பார்க்குறோம். i20ல் அஸ்டாட் மாடல், i20ல் அஸ்டா டைப்பு, ஒரே ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா 100% இருக்கும். அசல டாப் மாடல், 6 ஏர் பேக் வர வண்டி உங்களுக்கு. என்ன ஏர் பேக்கு? 6 ஏர் பேக் வர வண்டி. மராசா மட்டும் வந்தாங்கன்னா கண்டிப்பாக மராசா எடுத்துட்டு போவாங்க இது ஒரு வண்டி. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி நிறைய 6-7 வண்டி இருக்குது. நீ நேரில் வாங்க, வண்டியை பார்த்துட்டு பேசுங்க. நீங்கள் 100% இருக்கும் வண்டி. நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 1818 ஃபேன்சி நம்பரு, ஒரே ஓனரு. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,40,000 சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் அனுசரித்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வண்டி பார்க்க போறோம்னா மகேந்திரா சைலோ. சைலோவில் 7 சீட்டு. எப்பயுமே 7 சீட் வந்து சைலோவில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. salem வண்டி, ஒரே ஓனர், ரெண்டு ஓனர், salem வண்டி உங்களுக்கு. ஓனர் வந்து ரெண்டு ஓனர், salem வண்டி, D2 variant. Mahindra சைலோவில் D2 variant, 2012, ரெண்டு ஓனரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டிருப்பாங்க, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து என்ன வண்டி பார்க்க போறோம்னா வோல்க்ஸ் வேகனில் வின்டோ. வின்டோலேயே ஐலண்ட் மாடல். ஐலண்ட்லேயே உங்களுக்கு டாப் மாடல், ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு, ஒரே ஓனர் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்கில் ஒரே ஓனர், 2016 மாடல். இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஓடி இருக்குது. ஆயில் சர்வீஸ்லாம் முதற்கொண்டு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்கிறாங்க. வண்டி உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் இருக்காது.
நேரில் வாங்க.
நேரில் வாங்க, உங்களுக்கு வந்துட்டு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.